Hello all, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Hope all are fine. Recent டேஸாக உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்குது. Thanks for all. And இந்த vlog பார்த்திங்கன்னா என்னோடய லாஸ்ட் வீக்கெண்டில் எங்கெல்லாம் போனோம் அண்ட் என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் இதில் முக்கியமாக சூப்பரான ஒரு பெஸ்ட் கிஃப்டிங் ஆப்ஷன்ஸ் பற்றியும் சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் வீடியோட எண்ட் வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே வெளியே போகிறப்ப மோஸ்ட்டாக ப்ரிஃபர் பண்ணுறது சுடி தான். சாரீ ரொம்ப ரேர். பட் அன்றைக்கி கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிறனால ட்ரெடிஷ்னலாக சாரீ வேர் பண்ணனால முன்னாடி நாளே ப்ளீட் எடுத்து வச்சுட்டேன். அண்ட் இதோட ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு வேலை பண்ணிட்டேன். இதில் ஒரு தடவை அவுட் சைட் ஸ்டோரில் இந்த எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வந்து பார்த்தேன். சரி வாங்கி ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு இந்த சாரியில் ட்ரை பண்ணிட்டேன். பட் அது வந்து நல்லாவே இல்லை சுத்தமாக. பட் வேறு வழியே இல்லைன்னு போட்டாச்சு. சீக்கிரமே அதுக்கு ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணணும். அண்ட் சாரீ வேர் பண்ணதுக்கப்புறம் என்னோடய ஃபைனல் அவுட்லுக் இப்படி தான் இருந்தது. கோயிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வீட்டில் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் கிளம்பிட்டோம். நானும் ஹப்பியும் ட்ரெடிஷ்னல் அவுட்ஃபிட் அப்படிங்கிறனால தம்பிக்குமே வந்து வேஷ்டி ஷர்ட்டை வந்து போட்டு விட்டுட்டோம். சாருக்குமே ரொம்ப நாள் கழிச்சு வேஷ்டி ஷர்ட் போடுறதுனால ரொம்ப ஹாப்பியாக இருந்தார். அட்லாஸ்ட் வீட்டிலேருந்து கிளம்பி கோயிலுக்கும் வந்தாச்சு. அண்ட் இந்த கோயில் ரொம்ப ஃபேமஸான கோவில் தான். யாருக்கெல்லாம் தெரியும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக திருப்பூராக இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்நேரம் தெரிஞ்சிருக்கும். என்னோட மோஸ்ட் ஃபேவரட் டெம்பிள் லிஸ்ட்டில் இதுவும் ஒன்று. அண்ட் நாங்கள் போன அன்னைக்கு கூட்டமே இல்லை. ஸோ டக்குன்னு சாமி பார்த்துட்டு வெளியே வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
ஹாய் சொல்லிடும்மா. ஹாய் சொல்லு.
கோவிலேருந்து ரிட்டன் வரப்பயே டைம் ரெண்டு மணி ஆயிடுச்சு. சரி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் பார்த்து நிறுத்தியாச்சு. இதோட நேம் எஸ்ஏ ரெசிடென்சி. இங்கே வந்து பேக்கரி, ஃபுட் கோர்ட் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்கும்.
இந்த ஹோட்டல் நான் முக்கியமாக ப்ரிஃபர் பண்ணுறதுக்கு காரணமே வந்து இங்கே பேபி ஃப்ரெண்ட்லி ஃபுட்டாக இருக்கும் எல்லாமே. மோஸ்ட்டாக தம்பியோட வெளியே போகிறேன் அப்படின்னா ஃபுட்டு வந்து பேக் பண்ணிடுவேன். பட் இந்த ஹோட்டல் சைடு வரோம் அப்படின்னா ஃபுட் பேக் பண்ணவே தேவையில்ல. Because காரம் எல்லாமே வந்து அளவாக இருக்கும் குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி. நான் அங்கேருந்து சாப்பிட்டு வீட்டுக்கு வந்ததும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ரெஸ்ட் எடுக்கலான்னு நினச்சேன். கரெக்டாக வந்து பார்சல் ஒன்று ரிசீவ் ஆகியிருந்தது. இந்த பார்சல் நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆர்டர் பண்ணி டூ வீக்ஸ் ஆச்சு. பட் டெலிவரி பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்திருந்தது. நீங்கள் மீஷோவில் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா இதுதான் ஒரு டிஸ்அட்வான்டேஜாகவே இருக்கும். ப்ரைஸ் எல்லாமே ரீசனபிளாக இருக்கும். பட் டெலிவரி பார்த்திங்கன்னா ரொம்ப டிலே ஆகும். பார்சல் பார்த்திங்கன்னா கிச்சனுக்காக செல்ஃப் லைனர் ஆர்டர் போட்டிருந்தேன். எப்போவுமே ஷெல்ஃப்க்கு நியூஸ் பேப்பர் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ஏதாவது பொருள் எடுக்கிறக்கும் வைக்கிறக்கும் வந்து நியூஸ் பேப்பர் வந்து ஒன்றா கிழிஞ்சிருது, அப்படி இல்லைன்னா நகர்ந்துருது. அண்ட் பேப்பரில் ஏதாவது ஸ்பில் ஆனாலும் துடைக்க முடியாது, டக்குன்னு பேப்பர் தான் மாற்றணும். ஸோ செல்ஃப் லைனர்னால் நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் வாங்கியிருந்தேன். ப்ராடக்ட்டுமே எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் ரிசீவ் ஆகியிருந்தது. அண்ட் கலருமே நான் இமேஜில் பார்த்த மாதிரியே வந்திருந்தது, எந்த ஒரு ஃபேடும் இல்லாமல். அண்ட் மெட்டீரியலோட லென்த் அண்ட் குவாலிட்டியுமே சூப்பராக இருந்தது. அண்ட் லென்த்துமே ஃபைவ் மீட்டர் சொல்லியிருந்தாங்க. எனக்கு த்ரீ ஷெல்ஃப்ஸ் போகவே பேலன்ஸ் ஒரு ரெண்டு ஷெல்ஃப்க்கு விரிக்கிற அளவுக்கு இருந்தது. ஆல்ரெடி ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி தான் ஷெல்ஃப் எல்லாமே க்ளீன் பண்ணேன். ஸோ அதிகமாக எந்த வேலையும் இல்லை, பொருளெல்லாம் எடுத்து ஷெல்ஃப் லைனரை விரித்து மறுபடியும் அரேஞ்ச் பண்ணால் போதும். அதனால் டக்குன்னு அந்த வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். கரெக்டாக எல்லாம் எடுத்து கிளியர் பண்ணி வச்சிட்ருக்கப்ப ஹப்பி வந்தாங்க. ஸோ அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஷெல்ஃப்க்கு எந்த சைஸ்க்கு தேவைப்படுதோ அந்த சைஸ்க்கு கட் பண்ணிவிட்டு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி ஃப்ரண்ட்டில் மட்டும் டபுள் சைட் டேப் போட்டு பேஸ்ட் பண்ணிட்டோம். அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணனால சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிருச்சு. அண்ட் நான் வாங்கியிருந்த கலர் பார்த்திங்கன்னா டேபிள் கவரோட மேட்ச் ஆகிடுச்சு. ஸோ இன்னுமே பார்க்குறக்கு நீட்டாகவும் அழகாகவும் இருந்தது. அட் லாஸ்ட் இதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. இந்த ப்ராடக்ட் ஓகேவா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்கேஸ் இந்த ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் டிஎம் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக லிங்க் கொடுக்குறேன். அண்ட் சென்டர் செல்ஃபில் எல்லா க்ராசரிஸ்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் ஷெல்ஃபில் பாத்திரம் வச்சுருக்கேன். அண்ட் அதையுமே எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு செல்ஃப் லைனர் விரிச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பாத்திரம்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இன்கேஸ் உங்கள் கிச்சனும் ஓப்பன் கிச்சன்னா இந்த மாதிரி தனித்தனியாக ஸ்டோரேஜ் பாக்ஸ் வச்சுக்கோங்க எல்லாமே ஸ்டோர் பண்ணுறதுக்கு. ஸோ that morning சமைக்கிறப்ப உங்களுக்கு டக்குன்னு எடுக்கிறக்கும் ஈஸியாக இருக்கும். நான் வந்து கட்லரிக்கு தனியாக, ஸ்பூன்ஸ் அண்ட் கிளாஸஸ்க்கு எல்லாமே தனித்தனியாக ஸ்டோரேஜ் பாக்ஸ் வச்சுருப்பேன். ரொம்ப ரேராக எடுக்கிற பாத்திரம், மண்பானை, கிளாஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து மேல் ஷெல்ஃபில் வச்சுருவேன். And here's the final look. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறக்கே டைம் ஃபோர் தேர்ட்டி பக்கம் ஆகிடுச்சு. டக்குன்னு ஏதாவது சாப்பிட்ணுன்னு ஒரு மாதிரி க்ரேவிங்ஸாக இருந்தது. அண்ட் வீட்டில் எப்போவுமே வந்து க்ராசரி வாங்குறப்ப மேகி ஒரு ரெண்டு பேக்கெட்டாவது வாங்கி வச்சுருவோம். பட் இந்த ஹேபிட்டை வந்து நான் கண்டிப்பாக என்கரேஜ் பண்ணவே மாட்டேன். Yes, it is unhealthy, but வந்து நான் ரொம்ப ரேராக தான் சாப்பிடுவேன், மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி. ஸோ என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி சீட்டிங் இருக்கிறதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அண்ட் எனக்கு வந்து வெறும் மேகி மட்டும் செஞ்சு சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. கண்டிப்பாக வந்து அதில் வெஜ்ஜீஸ் ஆட் பண்ணணும். ஸோ வீட்டில் வந்து கேரட் பீன்ஸ்லாம் இருந்தது, அதெல்லாமே ஆட் பண்ணி தான் செஞ்சுருந்தேன். அண்ட் நான் முக்கியமாக மேகி செஞ்சதுக்கு இன்னொரு காரணம் இந்த பிளேட் தான். நம்ம வெளியே ரைஸ் நூடுல்ஸ்லாம் சாப்பிட்றப்ப இந்த மாதிரி பிளேட்டில் தான் கொடுப்பாங்க. லாஸ்ட் மந்த் எப்போவோ ஷாப்பிங் போயிருந்தப்போ இந்த பிளேட் இருந்தது. வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. பட் யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தேன். அண்ட் அந்த அன்னைக்கு வந்து மேகி செஞ்சுருந்தனால இதை யூஸ் பண்ணேன். அண்ட் அந்த அன்னைக்கு காலையில் பருப்பு சாம்பார் ரசம் வச்சுருந்தேன். பட் கோயிலுக்கு நேரமே கிளம்புனனால எதுவுமே சாப்பிடவே இல்லை. மதியமும் வந்து ஹோட்டலில் சாப்பிட்டு வந்தாச்சு. சாதம் எல்லாமே அப்படியே இருந்தது. சாம்பார் மட்டும் சூடு பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சமாக பொட்டேட்டோ சிப்ஸ் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாச்சு. இனி நைட் டின்னருக்கும் இதையே வச்சு ஓட்டிடுவேன். நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி காலையில் செஞ்சு அதை நைட் வரைக்கும் வச்சு ஓட்டியிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே சாப்பிட்டு தூங்கினது தான். ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சேன். எப்படி டைம் ஆச்சுன்னே தெரியல. எந்திரிச்சதும் நம்ம கடமையை ஃபஸ்ட்டு முடிச்சு வச்சிடலான்னு சாப்பாடு தீந்துருச்சு, சாதம் மட்டும் வச்சுட்டேன். எப்படியும் நைட்டு பத்து மணி ஆகிடும் சாப்பிட்றதுக்கு, ஏன்னா ஈவினிங் சாப்பிட்டனால. கரெக்டாக அம்மா வந்திருந்தாங்க. ஸோ அம்மாவுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு சைட் டிஷ்க்கு ஒரு ஆம்லேட் மட்டும் அவங்களே போட்டுக்கிட்டாங்க. அண்ட் நிறைய பேர் இந்த நான்ஸ்டிக் பேனை வந்து மாற்ற சொல்லி சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக மாற்றிடுறேன். ரீசெண்டாக கேள்விப்பட்ட வரைக்கும் இண்டஸ் வேலி பிராண்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஸோ அதில் தான் பார்த்து வச்சுருக்கேன், ஆஃபர் டைமில் வாங்கிக்கலாம் அப்படின்னு. அண்ட் இந்த தடவை நான்ஸ்டிக்கில் வாங்காமல் அயன் கேஸ்டிங்கில் தான் வாங்கணும். அண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது நல்ல பிராண்ட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் எல்லா பாத்திரமுமே வந்து அம்மா டைம்லேருந்தே வந்து அலுமினியத்தில் தான் வச்சுருக்கோம். இப்போவுமே அதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பட் இப்போ வந்து எல்லாமே அது அன்ஹெல்த்தி, யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஸ்டீலுக்கு மாறிட்டுருக்காங்க. எல்லாமே புரியுது, பட் டக்குன்னு சேஞ்ச் பண்ணிட முடியாது இல்லையா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணலாம். அண்ட் ஃபைனலாக நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த பார்சல் வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக பார்சல் ஈவினிங்கே ரிசீவ் ஆகிடுச்சு. பட் கடை அட்ரஸ் கொடுத்துருந்தனால ஹப்பி போய் எடுத்துகிட்டு வரக்கு நைட் ஆகிடுச்சு. என்னோடய மேரேஜ் லைஃபோட பிகினிங் டு இப்போ வர இருக்க மெமரிஸ் எல்லாமே வந்து ஒரு சின்ன ஆல்பமாக போடணுங்கிறது என்னோடய ரொம்ப நாள் ஆசை. அண்ட் அதே மாதிரி க்யூட்டாக ஒரு சின்ன ஆல்பம் போட்டாச்சு. இந்த mini album bucket list bestie அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியாகவும் கிளியராகவும் பண்ணி கொடுத்தாங்க. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு நான் இந்த மாதிரி குவாலிட்டி எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அவ்வளோ சூப்பராக இருந்தது. என்ன தான் ஃபோனில் பிக்சர்ஸ் இருந்தாலும் அதை ஆல்பமாக பார்க்குறப்ப அது ஒரு தனி ஃபீல் தான். எனக்குமே ஒவ்வொரு பிக்சர்ஸையும் பார்க்குறப்ப அந்த பாஸ்ட் மொமெண்ட்ஸ்க்கெல்லாம் போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல். Because அவ்வளோ நேச்சுரலாக ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த மினி ஆல்பம் கூட ஒரு அஞ்சு ஃப்ரேம்ஸுமே எனக்கு போட்டு கொடுத்துருந்தாங்க. அவங்கக்கிட்ட இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ் இருக்குது. அண்ட் எல்லா கிஃப்ட்ஸுமே உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. Because எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இம்பார்ட்டண்ட்டாக all over Tamil Nadu free shipping பண்ணி கொடுக்குறாங்க. அண்ட் ஃப்ரேமோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஃப்ரேமுமே சேர்ந்து த்ரீ ஃபிஃப்டி தான். அண்ட் ஆல்பமோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ். இது எல்லாமே வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தான். அண்ட் ஃப்ரேம்ஸுமே எல்லாம் ஸ்டாண்டர்ட் குவாலிட்டியில் இருந்தது. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அண்ட் கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு கிஃப்டிங் ஆப்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் ஆல்பமில் ஃபிஃப்டி ஃபோட்டோஸ் பக்கம் ஆட் பண்ணலாம். அண்ட் ப்ரைஸ் நான் மறுபடியும் மென்ஷன் பண்ணுறேன். ஆல்பமுக்கு த்ரீ டபுள் ஃபைவ், ஃப்ரேம் அஞ்சு ஃப்ரேம் சேர்த்தி த்ரீ ஃபிஃப்டி. அண்ட் இதே மாதிரி உங்கள் ஃபேமிலி அண்ட் குட்டீஸோட ஃபோட்டோஸை லாக் பண்ணி வைக்கணுன்னா மறக்காமல் இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் that's all. இந்த vlog-அ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். I hope you all enjoy. And மறக்காமல் ஒரு சின்ன லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இதே மாதிரி சீக்கிரமே இன்னொரு vlogல மீட் பண்ணலாம். And let's bye from Divya. Thank you all.